பிளாஸ்ட் தல, பிளாஸ்ட் தல, தல சம்பவம் பண்ணிட்டாப்ல தல. ஒரு வருஷத்துக்கு எவனும் எதுவும் பேச முடியாது.
செஞ்சு விட்டுருக்காரு, செஞ்சு விட்டுருக்காரு.
படம் வேற லெவல்.
அஜித் கடவுளே, கடவுளே, அஜித் கடவுளே, ஆதிக் ப்ரோ ரொம்ப நன்றி ப்ரோ. ஆதிக் ப்ரோக்கு பெரிய நன்றி.
சூப்பரா இருக்கு படம், சூப்பர்.
சம்பவம் பண்றீங்க ப்ரோ, படம் வேற லெவல் ப்ரோ.
படம் முறையா இருக்குண்ணா.
சம்பவம் பண்றீங்கண்ணா.
ஒரே தல அஜித் குமார் வாழ்க.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா நன்றியும் வந்து ஆதிக்கு தான். மியூசிக்கு, எடிட்டிங்கு எல்லாமே, எல்லா பாட்டுமே நல்லா இருக்கு. வேற லெவலில் இருக்கு. எல்லாம் ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். சூப்பராக இருக்கு படம்.
செம மாசுங்க தல,
வேற லெவல் படம். Super super.
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு தரமா இருக்கு.
ப்ரோ. ஃபேன் பாய் சம்பவம்.
Super super super.
படம் வேற லெவல். உள்ள உட்காந்து நான் உட்காந்துருவேன். எங்க அப்பாட்ட அடுத்த ஷோக்கு காசு வாங்கிட்டு வரேன்.
வேற லெவல், வேற லெவல் ப்ரோ. கேஜிஎஃப்லாம் சும்மா
தலை சம்பவம் பண்ணிட்டாரு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் மாசுனா
mass mass mass.
Super super bro.
நல்லா இருக்கு ப்ரோ.
வேற லெவல் மாசு.
சூப்பருங்க, சூப்பருங்க, சூப்பருங்க.
வேற லெவல் ப்ரோ, வேற லெவல்
ப்ரோ, வேற மாதிரி ப்ரோ.
அண்ணா படம் சூப்பர்ண்ணா, அருமையா இருந்துச்சுண்ணா. வேற படம் தலைக்கு வேற லெவலு.
என்ன ஃபேன் பாய் சம்பவம் படம்.
படம் நல்லா இருக்கு. அஜித் ஃபேனோட எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். ஆதிக் ரவிச்சந்திரன் நல்லா ஃபேன் பாய் மூமெண்ட் சூப்பராக எடுத்திருக்காரு.
தலைக்கே தான் வந்தது, நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு. நல்லா நல்லா மாசாக இருக்கு படம்.
படம் நல்லா இருக்கு, நல்லா சூப்பராக மாசாக இருக்கு.
படம் வேற லெவல்ண்ணா, உண்மையாக சூப்பராக இருந்துச்சு. அல்டிமேட் தலை.
வேற மாதிரி இருந்துச்சு ப்ரோ படம், அந்த மாதிரி இருந்துச்சு.
படம் உண்மையிலே தரமாக இருந்துச்சு. கேஜிஎஃப் பார்ட் 4னு கூட சொல்லலாம். ஃபர்ஸ்ட் போனப்போ எந்த குஸ்பம்ஸ் இருந்துச்சு, அது கடைசி வரைக்கும் அந்த குஸ்பம்ஸ். தலானா ரைட்டு தான் என்னைக்கும். அஜித்தே கடவுளே தான் மூமெண்ட்.
படமே வேற லெவலு. படம் தான், படம் தான், அது படம் தான்
இருந்துச்சு ப்ரோ. படம் தான்
வாயை கூட திறக்க முடியல என்னால, கத்த முடியல.
படம் வேற மாதிரிண்ணா.
படம் பார்த்தது சூப்பரா ஒர்த்தா இருந்தது. குரலை கேட்டு
பாருங்க, வேற மாதிரி படம். மிரட்டி விட்டுருக்காரு தலை, வேற மாதிரி.
ஃபேன் பாய் சம்பவம் தலை தான் போவோமே.
மிரட்டி விட்டுருக்காரு.
இந்த வீடியோ பாக்குற எல்லாரும் வந்து தியேட்டர்ல பாருங்க, நல்லா இருக்கு படங்க.
தியேட்டருக்கு வந்து chidambaram மே பார்க்கணும் இந்த படத்தை. பாட்டுக்கே வேற முடிஞ்சிச்சுண்ணே. 1000 மங்காத்தா அது சமம்.